அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். இன்றுடன் திரு பரம்பை மாதவன் அவர்களால் துவக்கப்பட்ட ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் ஓராண்டு நிறைவு பெறுகிறது. இந்த ஓராண்டுக்குள் இந்த ஆன்மீக பணிக்கு நிறைய பேர் சந்தாதாரர்களாகவும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தும் லைக் பண்ணியும் சப்ஸ்கிரைப் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு ஆன்மீக மற்றும் இலக்கிய பணியில் ஈடுபட்ட ஒரு இளைஞருக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர பல்வேறு வகையில் கவன சிதறல்கள் ஏற்படக்கூடிய இந்த காலத்தில் ஒரு ஆன்மீக மற்றும் இலக்கிய பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ள திரு பரம்பை மாதவன் அவர்களுக்கு என்னுடைய ஆசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓராண்டு காலத்துக்குள் தெய்வீக செய்திகளையும் இலக்கிய செய்திகளையும் கொண்டு சேர்த்த அவருடைய பணிக்கு எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போன்று அதிலே அடியேனுக்கு ஒரு வாய்ப்பு அளித்து கம்பராமாயணம், குரு பரம்பரை வைபவம் மற்றும் வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலும் ஸ்ரீ மகாபக்த விஜயம் என்று வடதேசத்து மகான்களுடைய சரித்திரம் போன்றவற்றை இதில் ஒளிபரப்பி எனக்கு ஒரு ஆதரவு கொடுத்த பரம்பை மாதவனுக்கும் அந்த ஆண்டாள் அழகர் பக்தி சேனலுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல் ஆள் போல் தழைத்து மற்ற பேச்சாளர்களினுடைய கருத்துக்களையும் அதில் ஒளிபரப்பி இந்த இலக்கிய மனமும் பக்தி மனமும் பாரதத்தில் பரவ அவருடைய பணி சிறக்க அவர் நீடோழி வாழ்ந்து நல்ல புகழ் பெற்று நல்ல நிலையை உயர்நிலையை அடைவதற்கு நான் வணங்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளும் கிடை பூரணமாக கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் மாருதிதாசன் நாராயணன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தீர்க்கதரிசியான வள்ளுவப் பெருந்தகையுடைய குறளிலே பொருட்பாலிலே அரசியல் என்ற பிரிவில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரமாகிய கண்ணோட்டம் என்பதை சற்று காண இருக்கிறோம். இது கண்ணோட்டம் என்றவுடன் நமக்கு ஏதோ கண் சம்பந்தப்பட்டது, பார்வை சம் இல்லை. வள்ளுவன் கண்ணோட்டம் என்பதை என்ன சொல்கிறார் என்றால் அந்த மனநிலையை குறிக்கிறார். ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நாம் என்ன கண்ணோட்டத்தில் நோக்குகிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அது நமக்கு தென்படும். அது கண்ணோட்டம்ங்கிறது இது கொஞ்சம் நுட்பமான விஷயம். அதை பற்றி வள்ளுவர் என்ன சொல்கிறார்ங்கிறதை பார்த்து அது நம்ம இலக்கிய சான்றுகளில் எப்படி பொருந்துகிறது என்பதை சற்று காண்போம்.
வள்ளுவனுடைய வாக்கு ஏற்கனவே சொன்னது மாதிரி முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. கடந்த காலத்துக்கும் அது பொருந்தி இருக்கிறது, நிகழ்காலத்துக்கும் அவருடைய கருத்துக்கள் ஏற்பனவாக இருக்கிறது, எதிர்காலத்துக்கும் பொருந்தும். அவர் மூன்றையும் எல்லா காலங்களுக்கும் பொதுவான கருத்தை தான் சொல்லியிருக்கார். இது வள்ளுவனுடைய கருத்து, அவருடைய காலத்துக்கு தான் இது பொருந்தும். ஏன்னா அவர் சொல்ல போகிற அரசன் அரசன் அரசன்னு சொல்லிட்டு வருவார். அரசன்னா அப்போ முடியாட்சி இருந்த காலம், அவர் இருந்த காலம். ஆனால் அதே அரசியல், அதே கருத்துக்கள் குடியாட்சிக்கும் பொருந்தும், சர்வாதிகார ஆட்சியாக இருந்தாலும் அதுவும் பொருந்தும். அப்போ மூன்று வகையான காலங்கள் முக்காலங்களுக்கும் பொருந்தும், மூன்று வகையான அரசாட்சிக்கும் பொருந்தும். இந்த உலகத்தில் உள்ள அரசாட்சியை மூன்று வகையாக பிரிக்கலாம்: முடியாட்சி, குடியாட்சி, சர்வாதிகார ஆட்சி. அப்போ முடியாட்சியிலும் செங்கோன்மையும் இருந்திருக்கு, கொடுங்கோன்மையும் இருந்திருக்கு. குடியாட்சியிலையும் ஆளக்கூடிய விதத்தை பொறுத்து அது செங்கோ செங்கோன்மையான ஆட்சியாக கொடுங்கோன்மையான ஆட்சியான்னு முடிவு பண்ணிடலாம். சர்வாதிகார ஆட்சியிலும் சில நேரங்களில் நமக்கே தோணும், மிலிட்ரி ரூல் வந்தால் எல்லாம் சரியாக போயிடும், இராணுவ கட்டுப்பாட்டோடு இருந்தால் தான் மக்கள் சரியாக வருவாங்கன்னு தோணும். அப்போ அந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சியிலே கூட செங்கோன்மை செலுத்த முடியும். அதில் கூட நலம் பயக்கக்கூடிய விதையில் நல்லது செய்ய முடியும் என்பதுதான். ஏன்னா இப்போ சில கம்யூனிஸ்ட் சித்தாங்கள்னு சொல்கிறோம், அதில் சில நன்மைகளும் இருக்கும், எல்லாத்தையும் பொதுவாக்கி எல்லாருக்கும் சமமாக கொடுக்கணுங்கிறது. ஆனால் அதுவே சில இடங்களில் சர்வாதிகாரமாக மாறிவிடுகிறது. ஆக முக்காலத்துக்கும் முன் மூன்று வகையான முறைகளுக்கும் ஆட்சி முறைகளுக்கும் பொருந்தக்கூடியது வள்ளுவருடையது. கண்ணோட்டத்தை பற்றி பார்ப்போம். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங்காரிகை உண்மையான் உண்டி உலகு. கண்ணோட்டம் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய அழகு இருப்பதனால்தான் இவ்வுலகமும் அழிவு அடையாமல் நிலை பெற்று இருக்கிறது. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைத்து பொறை. உலக நடைமுறை என்பது கண்ணோட்டத்தினால் நடந்து வருவதே. ஆகவே கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இருப்பது உலகத்திற்கு வீண் சுமைதான்.
பண்ணெண்ணாம் பாடற்கேகின்றேன் கண்ணம்மா கண்ணோட்டம் இல்லாத கண். பொருளோடு பாடல் பொருந்தவில்லை என்றால் அந்த இசையினால் பயனில்லை. அதுபோலவே கண்ணோட்டத்தோடு அமையாத கண்களால் பயனும் இல்லை. உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். தேவையான அளவுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண்ணானது முகத்திலே இருப்பது போல தோன்றுவதே தவிர உடையவனுக்கு என்ன நன்மை தரும்? கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம், அக்சின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணுக்கு அழகு தரும் ஆபரணம் கண்ணோட்டமே. அந்த கண்ணோட்டமாகிய ஆபரணம் இல்லையானால் அது புண் என்றே சான்றோரால் கருதப்படும். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். கண்ணோடு பொருந்தியவராக இருந்தாலும் கண்ணோட்டம் இல்லா ஆகிய செயலை செய்யாதவர்கள் மண்ணோடு பொருந்தியுள்ள மரத்தை போன்றவர்கள் ஆவர். கண்ணோட்டமில்லர் கண் கண்ணிவர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லாதவர்கள் கண்கள் இருந்தாலும் குருடர்களே. கண்ணுடையவர்கள் கண்ணோட்டம் இல்லாமல் இருப்பது என்பது பொருத்தமல்லை. கருமஞ்சிதையாமல் கண்ணோட்ட கண்ணோட வல்லார்க்கு உரிமை உட உடைத்த இவ்வுலகு. தொழிலிலே கெடுதல் ஏற்படாமல் எவரிடமும் கண்ணோட்டத்துடன் நடந்து கொள்ள வல்லவர்களுக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும். ஒருத்தாற்றும் பண்பிலார் கண்ணுக்கண்ணோடி பொறுத்தாற்று பண்பே தலை. நம்மை வருத்தும் தன்மை உடையவரிடத்திலும் கண்ணோட்டம் உடையவராக அவரது குற்றத்தையும் பொறுத்து நடக்கும் பண்பே சிறந்ததாகும். பயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். விரும்பத்தகுந்த கண்ணோட்டம் என்னும் நாகரீகத்தை விரும்பும் சான்றோர்கள் பழகியவர் நஞ்சை பெய்வதைக் கண்டாலும் அதனை உண்டு அமைவார்கள். இது கொஞ்சம் விளங்குவதற்கு கொஞ்சம் கடினமானதாக இருந்தாலும் வள்ளுவருடையதை அடியனுக்கு தெரிஞ்ச வகையில் நான் சொல்கிறேன். கண்ணோட்டம் என்பது ஒரு பொருளை காணக்கூடிய கண்ணோட்டத்தை பொறுத்து அதனுடைய அமையும். அதான் கண்களே பேசும். கண்களினாலேயே கண்ணோடு கண்ணோக்கின் வாய்ச்சொற்கள் ஏதும் பயணம் இல்லைன்னு வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்லுவார். ஒரு இரண்டு கண்கள் சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய ஓட்டம் கண்ணோட்டம். அதே மாதிரி ஒரு பொருளை நாம் எந்த ஒரு க எந்த ஒரு கண்ணோடு காண்கிறோமோ அதற்கு தகுந்த மனநிலையில் நம்முடைய மனம் வயப்படும். இதுதான் இதனுடைய கருத்து. இவனுடைய கண்ணோட்டம் சரியில்லை என்று சொல்கிறோம், இவனுடைய பார்வை சரியில்லைங்கிறோம். ஒரு பொ ஒரு விஷயத்தை நல்ல கண்ணோட்டத்தில் நோக்கினால் அது நல்ல பயனை தரும். இது மகாபாரதத்தில் காட்சி இருக்குன்னா இருக்குது. ஒரு முறை கிருஷ்ணன் தர்மனையும் துரியோதனை அழைத்து கொண்டு ஒரு தெருக்கு போகிறான். இந்த உலகம்ங்கிறது எப்படிப்பட்டது என்றால் நல்லது கெட்டது இரண்டும் கலந்து இருக்கக்கூடியது. நாம் நல்ல கண்ணோட்டத்தோடு பார்த்தால் நம்முடைய கண்களுக்கு நல்லவையே தெரியும். நம்முடைய கண்ணோட்டம் என்பது தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தால் நல்லது கூட நமக்கு கெட்டதாக தான் தெரியும். இதுக்கு இந்த உதாரணத்துக்காக தான் இதை சொல்கிறேன். ஒரு தெரு வழியால் போகிறார். போகும்போது அந்த தெருவினுடைய மக்களை நின்று கொண்டு துரியோதனை அனுப்பி, நீ போய் இந்த தெருவை போய் ஒரு நோட்டம் பார்த்துட்டு வா, இந்த தெரு எப்படிப்பட்டதுன்னு உன்னுடைய கருத்தை சொல்லுன்னு. துரியோதனான தெரு கடைசி வரைக்கும் போயிட்டு வந்து, இந்த தெருவே மோசமான தெரு, இதில் இருக்கிறவங்கெல்லாம் மோசமானவர்கள். அங்கே ஒரு அந்த ஒரு வீட்டில் பார்த்தேன் எல்லோரும் குடிகாரர்களாக இருக்கா, ஒரு வீட்டில் அப்படியே பல வகையான தவறுகளை சொல்கிறான். இந்த தெருவே மோசமான தெரு. தர்மனை அனுப்பி நீ போய் பார்த்து விட்டு வானா. தர்மன் போய்விட்டு பார்த்தா ரொம்ப நல்ல தெரு. ஒரு வீட்டில் சுப்பிரபாதம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், ஒரு வீட்டில் நல்ல மந்திரங்கள் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் நல்லா இசை இசைத்து கொண்டு இருக்கிறார்கள், ஒரு வீட்டில் கணவன் மனைவிகள் சந்தோஷமாக பேசி கொண்டிருக்க அப்படி சொன்னான். அப்போ கிருஷ்ணன் இந்த உலகத்துக்கு சொன்னான், ரெண்டு பேருமே ஒரே தெருவில் தான் போயிருக்காங்க. துரியோதனனுடைய கண்ணோட்டமானது தவறுகளை காண்பதிலேயே இருந்ததுனால அவனுக்கு அதுதான் கண்ணில் தென்பட்டது. தர்மன் நல்ல செயல்கள் எங்கே நடக்கும் என்று தேடி அவனுடைய கண்கள் அலைந்ததுனால் அவனுடைய கண்களில் நல்லதாக நல்ல காட்சியாக கிடைத்தது. இந்த உலகத்தில் இரண்டுமே இருக்கும். உலகம் உள்ளவரை நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நாம் எந்த கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கிறோமோ அது நமக்கு அமையும்.
இதுக்கு ஒரு நடைமுறை உதாரணத்தையும் சொல்கிறேன். ஒரு காவல்காரர், போலீஸ்காரர்னு வச்சுக்குவோம். அவருடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கும்னா, பார்ப்பவர்களெல்லாம் ஒரு சந்தேக கண்ணோடய தான் பார்ப்பார். எவ்வளோ நல்லவனாக இருந்தாலும் அவனை பார்க்கும்போது ஒரு சந்தேக கண்ணோடு தான் பார்ப்பார்கள். பார்த்தா தான் அவங்களால குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி குற்றவாளியானவன் ஒரு காவல்துறை ஆளை பார்த்த உடனே இவனுடைய கண் பார்வையே ஒரு மிரட்சியான பார்வை இருக்கும். இப்போ நாமெல்லாம் ஒரு போ ஒரு சாதாரண ஒரு தவறும் செய்யாதவங்க போலீஸ்காரர் பார்க்கும்போது நமக்கு ஒன்றும் பயமோ சந்தேகமோ எந்த வகையான கலக்கமும் இருக்கா, நம்ம பாட்டுக்கு சாதாரணமாக போயிட்டுருப்போம். ஆனால் தவறான செயலை செய்யக்கூடியவன் அவரை பார்த்த உடனே இவனுடைய கண்ணில் ஒரு மிரட்சி இருக்கும். அதை வைத்தே கண்டுபிடித்துவார். அதுதான் வள்ளுவர் அழகாக சொல்வார், கண்ணோட்டம் என்பது மனிதனுக்கு அவசியமானது. ஒரு பொருளை எந்த கண்ணோட்டத்தில் காண்கிறோமோ, குற்றவாளியை பிடிக்கணுங்கிற கண்ணோட்டத்தில் இருந்தால் தான் ஒரு காவல்காரர், காவல் அதிகாரி குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும். அவருடைய கண்ணோட்டம் அது மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு மருத்துவர் கருணை கண்ணோடு பார்க்கணும். அவர் வந்து குற்றவாளியை பார்க்குற மாதிரி பார்த்தாருன்னா இது இல்லை. இதை நம்ம நடைமுறையில் சொல்கிறதுக்கு என்ன ஒரு நடைமுறை உதாரணத்தையே சொல்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரே படத்தில் நடிப்பார். ஒன்பது வகையான வேடங்களில் நடிப்பார். ஏற்கனவே தெரியும் நவராத்திரின்னு படம். அதில் ஒருவன் சாதாரண வாலிபனாக இருப்பார். அவன் வந்து கனிவான கண்களோட காதலோட நடிகர் திலகம் சிவாஜியை கா கா சாவித்திரியை காதலிப்பார். அந்த கண்கள் பேசும்போது காதல் காதல் ரசம் அந்த கண்ணில் தெரியும். கொஞ்ச நேரத்தில் அவர் ஒரு முரடனாகவே வருவார். அப்போ அந்த கண்களில் ஒரு குரூரம் தெரியும். அடுத்த அடுத்த காட்சியில் அவரே டாக்டராக வருவார், ஒரு வயசான டாக்டராக. அவர் உருவத்தை விட அவர் கண்களில் உள்ள பார்வையிலேயே சொல்லிடலாம், ஒரு கனிவான பார்வையோட டாக்டராக வருவார். ஒரு நாடக நடிகனாக வருவார். அப்போ அந்த நாடகம் நடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய பார்வைகள் இருக்கும். ஒரே கண்ணு தான், அவர் கண்ணோட்டத்தை மாற்றிக்கிட்டே இருப்பார். சிவாஜி கணேசனுக்கு அது ஒரு சிறப்பு.
இன்னொரு காட்சியில் ஒரு இராணுவ அதிகாரியாக வருவார். அப்போ அதுக்குண்டான கம்பீரமான கண் பார்வையோடு இருப்பார். இன்னொரு காட்சியில் அவர் கிராமத்து ஆளாக இருப்பார். அப்போ ஒரு மிரண்டு ஒரு மிரட்சியோடு அவர் பார்வை வைப்பார், ஒரு அதிசயமாக பார்ப்பார் எல்லாரையும். ஒரு பெரிய கட்டடம், ஒரு கல்யாணம், அந்த கல்யாண வீட்டுக்கு வருவார். வந்தோடனே பார்த்தா அதை ஒரு மிரட்சியோடு பார்ப்பார், அதிசயமாக பார்ப்பார். அதே கண்கள் தான் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். அதுதான் கண்ணோட்டம் என்பது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பொருளையும் காணக்கூடிய கண்ணோட்டத்தை வைத்து நமக்கு பலன் கிடைக்கும். இது ஏன் அரசியலில் சொல்கிறாருன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். அந்த கண்ணோட்டம் என்பது மனிதனை நெறிப்படுத்தும். அந்த கண்ணோட்டம் இல்லாமல் சாதாரணமாக எல்லாவற்றையும் ஒரே மாதிரி பார்த்தோமானால் இந்த கண்கள் இருந்தும் பலனில்லை. அப்போ வள்ளுவரே இன்னொரு இடத்த சொல்லுவார், ஊழினும் உட்பக்கம் காண்பர்பர். தலைவிதி தான், தலைவிதியை கூட உட்பக்கம் பார்க்க முடியும். அதனுடைய நுணுக்கமாக நுட்பமான பார்வையாக இருக்கணும். அதுதான் வள்ளுவர் இந்த இடத்துல சொல்கிறார் என்ற அளவோடு கண்ணோட்டம் என்ற அதிகாரத்தினுடைய அதை நான் நிறைவு செய்ய எண்ணுகிறேன். ராமாயணத்திலே அது மாதிரி அதுக்கு உண்டு. ராமன் எல்லாரையும் நட்புங்கிற கண்ணோட்டத்தில் பார்த்தான். அதனால விபீஷணன் வரும்போது கூட எதிரியிடமிருந்து வருகிறான் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கல. அவனிடம் உள்ள நல்ல குணம் என்ன, அவன் வரக்கூடிய நோக்கம் என்ன, அவனுடைய உருவத்தை பார்க்கல, அவனுடைய உறவு முறையை பார்க்கல, ராவணனுடைய தம்பி என்றதை பார்க்கல, அவன் உருவம் எப்படி இருக்கான்னு பார்க்கல. அதேமாதிரி குகனை அன்பான கண் கொண்டு நோக்கினான். அதே மாதிரி குகன் வரும்போது ராமனிடம் அன்பு சார்ந்த கண்ணோட வந்தான். அவனுடைய உருவம் அசிங்கமாக இருந்தது. ஆனால் ராமன் குகனை குகனிடம் செலுத்திய கண்ணோட்டம் வேற, பரிவான பரிவுடன் அவன்கிட்ட கண்ணோட்டம் இருந்தது. குகன் ராமனிடம் அன்பு என்ற கண்ணோட்டத்தோடு பார்த்தான்.
இதுதான் கண்ணோட்டத்துக்கு அடியனுக்கு தெரிஞ்ச விளக்கம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய் ஜெய ராமராம் சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீர் ஏறலாதே ரிவான் இதாராய் பறையலூரம்பாவாய். இன்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நமக்கு அமங்கள் மாற்றேலோ ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று நின்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.